ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை என்றின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்திகள் வைத்தடி போற்றுகின்றேனே. உலகமெங்கும் பரவி இருக்கக்கூடிய தமிழ் கூறும் நல்லுலகில் வாழக்கூடிய உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என் சிரம் தாழ்ந்த வணக்கம். முருகன் அருளால் எல்லோரும் எல்லாம் பெறலாம். அட்சய திருதியை வருகிறது. அட்சயம் என்றால் வளருதல், வளரட்டும் என்று பொருள். அட்சய பாத்திரம், மணிமேகலை பற்றியெல்லாம் நமக்கு தெரியும். பொதுவாக தங்கம் தான் வாங்கணும், வாங்கினா வளரணும், வளரும் நம்பிக்கை தான், அதுல எல்லாம் ஒரு குறையும் கிடையாது. ஆனால் அட்சயம் என்றால் தங்கம் மட்டும் வாங்க முடியாதவர்கள் என்ன செய்யலாம்? எது வளரும், எது வளர்க்கும்? அட்சய திருதியினுடைய தேவதை எது? மகாலட்சுமி. அப்ப அந்த அட்சய திருதியை என்று நாம் என்ன செய்யணும், எதை செய்யக்கூடாது, எதை வாங்கணும், எதை வாங்கக்கூடாது என்பதையெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஐயா நினைவுபடுத்துறேன். முதல் விஷயம், அட்சய திருதி அன்னைக்கு வாங்கவே கூடாத ஒரு பொருள் இருக்கு. அது என்ன பொருள் அப்படின்னா, சனீஸ்வர பகவானுடைய அம்சமாக இருக்கக்கூடிய இரும்பு பொருள், ராகுவின் அம்சமாக இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் பொருள். நல்லா கவனிச்சுக்கோங்க. அதுபோல் கம்பிகள் வாங்கக்கூடாது. இந்த பொருள் வாங்கக்கூடாது. இப்போ ரெகுலராக ஒருத்தர் வீடு கட்டிக்கிட்டு இருப்பாரு, அந்த பொருள் வாங்கணும், அன்னைக்கு போய் வாங்கக்கூடாது. அப்ப வாங்காம என்ன செய்யறதுனால் தவிர்க்க வேண்டும். காலையில் எழுந்து மங்கள பொருட்களை பார்க்கணும். அப்ப மங்களகரமான பொருட்கள்னா எது அப்படின்னு கேட்டால், லாபம் என்கின்ற தன லாபம் அப்படிங்கிற தனம் என்கின்ற செல்வம் லாபம். இப்போ வலம்புரி சங்கு அன்னைக்கு வாங்கலாம். அன்றைய தினம் நாம் காலையில் குளித்து எழுந்து ஒரு சிறு வலம்புரி சங்கு வாங்கலாம். அப்படி இல்லை என்றால் ஒரு செந்தாமரை பூ வாங்கலாம். அந்த பொருளை வாங்கிட்டு வரலாம். உப்புக்கள் வாங்கிட்டு வரலாம். அரிசி வாங்கலாம், கோதுமை வாங்கலாம். வாங்குவதோடு இல்லாமல் இவைகளை நாம் கோவில்களுக்கோ அநாத ஆசிரமங்களுக்கோ வேத வித்யாபிரதிகளுக்கோ நாம தானமாகவும் கொடுக்கலாம். நல்ல மங்களகர மகாலட்சுமியிலிருந்து ஒரு 108 பொருள் இருக்கு. அந்த மங்கள 108 பொருள்ல லட்சுமி கடாட்சம். அன்னைக்கு தேதியில் ஒரு விளக்கமாறு வாங்கக்கூடாது. காலையில் விளக்கு மாற்று மோகத்தில் முழிக்கக்கூடாது.
அப்படி இருக்கு. அப்ப சுக்லபட்சம் அட்சய திருதியை அப்படின்னா வளருதல்னு அர்த்தம். அப்ப இந்த சுக்கிரனும் அன்னைக்கு தேதியில தங்கம் வாங்க முடியலனாலும் வெள்ளி வாங்கணும். சுகபோகமான வாழ்க்கை வாழணும் அப்படின்னா நல்ல வீடு, நல்ல சாப்பாடு, நல்ல படுக்கை, இனிமையான பேச்சு, நல்ல மனைவி மக்கள், இவைகள்லாம் சுகமா இருக்கணும்னா சுக்கிரன் ஆதித்யம். அந்த சுக்கிரன்னா அதுக்குரிய தேவதை வெள்ளி. நல்லா புரிஞ்சிருச்சுங்களா? அப்ப அது மட்டும் இல்லை, இந்த தங்கம் வாங்குறோம், தங்க காசு வாங்குறோம் அப்படின்னா வாங்கினா நம்ம ஒரு பூஜை அறைன்னு இருக்கு, அது மங்களகரமானது. அதை ஒரு வடக்கு திசை, குபேர திசை, வடக்கு திசையில வச்சு அதை ஒரு பூஜை பண்ணலாம். அப்ப அது கூட என்ன செய்யலாம் அப்படின்னா ஒரு மஞ்சள் கிழங்கு வைத்துக்கலாம், ஒரு குண்டு மஞ்சள் வைத்துக் கொள்ளலாம். இதெல்லாம் வந்து அட்சய திருதி அன்னைக்கு நம்ம செய்ய வேண்டியது. அப்ப செந்தாமரை பூ கிடைக்கலைன்னா முத நாளே ஏற்பாடு பண்ணி பிரிட்ஜில் வாங்கி வச்சுட்டு செய்யலாம். ரோஜா பூ அதுவும் நல்ல மனமா கொடுக்கக்கூடியது. அப்ப அட்சய திருதி அன்னைக்கு நாம எதெல்லாம் வாங்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு கொள்ளணும். சரி, அப்படி இல்லைன்னா நல்ல குங்குமம் வாங்கலாம், நல்ல தாளம்பு குங்குமம் வாங்கலாம். குங்குமத்தை கொண்டு போய் கோயிலில் போய் அர்ச்சனை பண்ணி அந்த குங்குமத்தை வாங்கி கொண்டு ஒரு வெள்ளி சிவில் அதை வைத்துக்கொண்டு நித்தமும் வைத்துக் கொள்ளலாம். அப்ப அட்சய திருதி அன்னைக்கு இவ்வளவு விஷயங்கள்லாம் இருக்குல்ல. அப்ப எல்லாரும் தங்கம் தான் வாங்கணும்னு வெறுத்து போய் காசு இல்லைன்னு உட்காரக்கூடாது. அப்ப அதே போல உங்க வீட்டை மங்களகரமான நாட்களில் சில தேவதைகள் உங்கள் வீட்டுக்குள்ள உள்ள வரும். உண்மை அதுதான். வீட்டு வாசல் முத நாளே சாயங்காலம் ஒரு நிலவாசல்லாம் கழுவி மஞ்சத்தூள் போட்டு கழுவி சுத்தப்படுத்தி மாவுல தோரணமெல்லாம் கட்டி ரெடி பண்ணி வச்சு அன்னைக்கு நம்ம வீட்டில் நாமளே கோர்த்து சந்தனம் போட்டு வச்சு மாடாக்குழி இருந்தாலும் விளக்கு ஏற்றி நிலப்படிக்கிட்ட உப்புக்கள்லாம் வச்சு வீட்டிற்கு உள்ளார உருளி வச்சு தண்ணீர் வச்சு வாசனை திரவியம் போட்டு பச்சைக்கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, ஜாதி பத்திரி, வெட்டி வேறு, நன்னாரி வேறு போட்டு வெள்ளி காசு போட்டு போட்டு தாமரை பூலாம் வச்சு அழகாக டெக்கரேட் பண்ணி ஒரு தூப தீபங்கள்லாம் போட்டு ரொம்ப கம கமன்னு ஆக்கி வச்சுட்டு நான் நல்லா இருக்கேன், நான் அமோகமாக இருக்கேன், எனக்கு ஒரு துன்பமும் இல்லை, என் பிள்ளைகள்லாம் நல்லா இருக்கு, என் மாப்பிள்ளை ரொம்ப அருமையானவர். ஒரு துணியை விரித்து சுவாமி படத்துக்கு முன்னால் விளக்க பொருத்தி வச்சுட்டு இறைவனிடத்தில், இறைவா இந்த நாள் நேரை எனக்கு நீ கொடுத்தது அளவுக்கு அதிகமானது, இறைவா எனக்கு நல்ல மனைவியை கொடுத்த, நல்ல பெண்கள் கணவனார் கொடுத்த, அருமையான புத்திரர்களை கொடுத்த, அக்கம் பக்கம் நல்ல சனங்களை கொடுத்த, நன்றி தெரிவியுங்கள், அதுவே வளரும். உங்கள் உள்ளத்தில் இறைவன் எனக்கு இன்னும் வேண்டும் வேண்டும் கேட்க வேண்டாம், இனி கொடுத்ததே இந்த ஜென்மத்துக்கு அளவுக்கு அதிகமா எனக்கு தொய்வில்லாத வாழ்க்கையை கொடுத்திருக்கிற, குறைவில்லாத வாழ்க்கையை தந்திருக்கிற, சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆனந்தம், பரபரப்பு, பூரிப்பு, எல்லையற்ற மகிழ்ச்சி, நோய் இல்லாத பெருவுடலை கொடுத்திருக்கிற, இந்த வீடை கொடுத்துருக்கிற, வாடகை வீடா இருந்தாலும் நல்ல வீடா இருக்கு, சுத்தியிலும் நல்லா இருக்கு, நல்ல காற்று, நல்ல வெளிச்சம், நல்ல மழை, சூரிய வெளிச்சம், சூரிய சந்திரர்கள் எல்லாரையும் கொடுத்திருக்கிற பகவானே, நான் சொர்க்கத்தில் இருக்கிறேன், ஆனந்தமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்க வேண்டிக் கொண்டு நன்றியை இறைவனுக்கு தெரியப்படுத்துங்க. அன்னைக்கு காக்காய்க்கு ஒரு சாப்பாடு வைங்க, கால்நடைகளுக்கு ஒரு உணவு கொடுங்க, எறும்புகளுக்கு ஒரு உணவு கொடுங்க, அது வளரும். நீங்கள் செய்யும் செயல்களில் ஒவ்வொன்றிலும் இறைவனுடைய அருள் கடாட்சம் இருக்கிறது. நன்றியோடு உணர்வோடு நீங்க செஞ்சால் அது வளர ஆரம்பிக்கும். எதெல்லாம் வளரணும்? நல்லா இருக்கேன்னு சொன்னா அது வளரும். புரியுதுங்களா? அதனால ஒரு பசுமாடுக்கு உணவு கொடுங்க, யாருக்காவது ஒரு விசிறி வாங்கி கொடுங்க, இல்லாத ஏழைகளுக்கு ஒரு கஷ்டத்துக்கு ஒரு துணிமணி வாங்கி கொடுங்க, வயிறார சாப்பாடு போடுங்க, உங்க வீட்டுக்கு 4 சுமங்கலிகளை வர சொல்லுங்க, கன்னி பெண்களை கூப்பிட்டு வச்சு உட்காந்து வளையல் கொடுங்க, ஜாக்கெட் போட்டு மஞ்சள் கிழங்கெல்லாம் கொடுத்து, இது என்ன வரலட்சுமி பூஜையான்னு கேட்டாதீங்க. எல்லாமே வரம் தரக்கூடியது. அப்படி சந்தோஷமா இருங்க. இல்லாத ஏழை கூட அன்னைக்கு ஒரு படி அரிசியை வேக வச்சு ஒரு சாம்பார், ரசம், பொரியல் கூட்டெல்லாம் வச்சு, இல்லை காக்காய்க்கு வச்சு வீட்டில் சாமியை நெய்வேத்தியம் பண்ணி நீர் 4 பேரை கூப்பிட்டு வடை பாயசம் ஒரு சாப்பாடு, ஒரு ஆனந்தம் இருக்கு. இதை நீங்கள் செஞ்சாலே அன்னைக்கு அது வளர ஆரம்பிச்சிடும். யோசிக்கிறீங்களா? வித்தியாசமாக சிந்திக்கணும். நீங்கள் செய்கிறது தானே நான் சொல்கிறேன், செய்வீங்க நம்பிக்கை இருக்கு. அட்சய திருதியை அன்னைக்கு நாம் அன்னைக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ வழக்கம் போல் விரக்தியாகி கோவப்பட்டு அழுதுகிட்டு குளிக்காமல் மூஞ்சியை தூக்கிக்கிட்டு மாமிசம் வாங்கி சாப்பிட்றது, ஹோட்டலில் புரோட்டா வாங்கி சாப்பிட்றது, அன்னைக்கு உங்கள் வீட்டுக்காரர் மது அருந்த போகுது, இதை மாத்திரம் அன்னைக்கு தவிர்த்துருங்க. அப்புறம் என்ன, நல்லா இருப்போம்க்கா, ஏன்க்கா கவலைப்படுறீங்க? நான் இருக்கேன், கவலைப்படாது. நன்றி, வணக்கம்.